குப்த பேரரசு 11th new புக்லேருந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஒரு 5 வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா அதனுடைய கண்டினியூஷன் புரியும். பொருளாதார நிலைகள், குப்த பேரரசனுடைய பொருளாதார நிலைகள் பற்றி பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். 11th new புக்கை ஒரு டைம் படிச்சுட்டு அதுக்கு பிறகு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். குப்தர் காலத்தில் காமந்தகா அப்படிங்கிறவர் வந்து நீதிசாரம் அப்படிங்கிற ஒரு நூல் எழுதியிருக்காரு. காமந்தகா நீதிசாரம் அப்படின்னு ஒரு நூல். அந்த நூலில் என்ன சொல்லுதுன்னா, அரச கருவூலத்தின் முக்கிய வருவாய்க்கான மூல வளங்களை பற்றி சொல்லியிருக்காரு. அரச கருவூலத்தின் முக்கிய வருவாய்க்கான மூல வளங்கள் பற்றி நான் அந்த வீடியோ இதில் சொல்லியிருக்காரு காமந்தகா அப்படிங்கிற நூலில். அடுத்து வந்து அக்ஷபதல திக்ருதா, அக்ஷபதல திக்ருதா அப்படிங்கிறது ஒரு அதிகாரி. இந்த அதிகாரி என்ன பண்ணார் அப்படின்னா, குப்த பேரரசனுடைய அரச ஆவணங்களை பராமரித்தார். குப்த பேரரசினுடைய அரசு ஆவணங்களை பராமரித்த அதிகாரியினுடைய பேர் வந்து அக்ஷபதல திக்ருதா. அடுத்தது வாங்க, குப்தர் கால கல்வெட்டுகள்ல சில சொற்கள் வந்து இருக்குது. அது என்னென்ன சொற்கள் அப்படின்னு சொன்னா, கிளிப்தா, பலி, புத்திரங்கா, உபரிகரா, ரண்யவஸ்தி. குப்தர் கால கல்வெட்டுல காணப்படக்கூடிய சொற்கள் கிளிப்தா, பலி, உத்ரங்கா, உபரிகரா, ரண்யவஸ்தி. இதுல ரண்யவஸ்தி அப்படின்னு சொன்னா கட்டாய உழைப்பு. அதோடைய மீனிங் ரண்யவஸ்தி அப்படின்னு சொன்னா கட்டாய உழைப்பு. குப்தர் காலத்துல என்னென்னலாம் பயிரிட்டாங்க அப்படின்னு சொன்னா, நெல், கோதுமை, பார்லி, கடலை, தானியம், பயறு, கரும்பு, எண்ணெய் வித்துக்கள் எல்லாமே பயிரிட்டாங்க. அந்த பயிரிடக்கூடிய இதை வந்து விவசாயிகள் வந்து இந்த நிலங்கள் எல்லாருமே எல்லா இன மக்களும் வந்து பயிரிட்டாங்க. எல்லாருமே விவசாயத்தை வந்து செழிப்பாக செஞ்சாங்க. விவசாய நிலங்களை யாராவது சேதப்படுத்தினாங்க அப்படின்னு சொன்னா குப்த பேரரசுல அதுக்கு தண்டனை கொடுத்தாங்க. அடுத்தது வராக மிகிரர் அப்படிங்கிறவர் என்ன பண்ணார்னா, பழ மரங்கள் வளர்ப்பது குறித்து விரிவான அறிவுரையை சொல்லியிருக்காரு. வராக மிகிரர் பழ மரங்கள் எப்படி வளர்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை சொல்லியிருக்காரு. யாருன்னா வராக மிகிரர். அடுத்தது பகார்பூர் செப்பேடு. பகார்பூர் செப்பேடு அப்படிங்கிறது அந்த செப்பேட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசர் தான் நிலத்தின் ஒரே உரிமையாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய செப்பேடு எது? பகார்பூர் செப்பேடு. அரசர் தான் நிலத்தின் ஒரே உரிமையாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய செப்பேடு பகார்பூர் செப்பேடு. அதே பகார்பூர் செப்பேடுல உஸ்தபாலா அப்படிங்கிறவரை பற்றியும் கிராம கணக்கர் அப்படிங்கிறவரை பற்றியும் சொல்லியிருக்காங்க. உஸ்தபாலா அப்படிங்கிற என்ன அந்த அதிகாரி என்ன பண்ணுவார்னா, மாவட்டத்தினுடைய நில பரிமாற்றம் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் கையில வச்சிருந்தார். ஒரு மாவட்டம் இருக்குன்னா அந்த மாவட்டத்திலே நிலங்களுடைய பரிமாற்றம் என்னென்னலாம் செய்யறாங்கிறத எல்லா ஆவணங்களையும், மாவட்டத்தினுடைய ஆவணங்கள் எல்லாத்தையும் வச்சிருந்த அதிகாரி பேர் வந்து உஸ்தபாலா. அதே கிராமத்துல வந்து அந்த நிலங்கள் தொடர்பான இது வச்சிருந்தவங்களை வந்து கிராமத்துல நிலங்கள் தொடர்பான ஆவணங்களை பராமரித்தவரை கிராம கணக்கர் அப்படின்னு சொல்றாங்க. இது ரெண்டும் எதுல இருக்குன்னா பகார்பூர் செப்பேடு. பகார்பூர் செப்பேடுல உஸ்தபாலா கிராம கணக்கர் அப்படின்னு இருக்குது. உஸ்தபாலா அப்படிங்கிறவர் வந்து மாவட்டத்தினுடைய நில பரிமாற்றம் தொடர்பான ஆவணங்களை பராமரித்தார். கிராம கணக்கர் அப்படிங்கிறவர் கிராமத்தில் நிலங்கள் தொடர்பான ஆவணங்களை பராமரித்தார். குப்தர் காலத்தினுடைய நிலத்தினுடைய வகைப்பாட்டை பார்ப்போம், என்னென்னலாம் வகைப்பாடு இருக்குது அப்படின்னு. இந்த அஞ்சுமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், பொறுத்துகளை கேட்கக்கூடியதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. 5 நில வகைப்பாடு அப்படின்னா ஷேத்ரா, கிலா, அப்ரகதா, வாஸ்தி, கபட சஹாரா. இல்லை சேத்ரா அப்படிங்கிறது வந்து பயிரிடக்கூடிய நிலம். சேத்ரா அப்படின்னா பயிரிடக்கூடிய நிலம். கிலா அப்படின்னா தரிசு நிலம். அப்ரஹதா அப்படின்னா காடு அல்லது தரிசு நிலம். அப்ரஹதா அப்படின்னா காடு அல்லது தரிசு நிலம். வாஸ்தி, வாஸ்தி அப்படின்னா குடியிருக்க தகுந்த நிலம். கபட சஹாரா மேய்ச்சல் நிலம். மேய்ச்சல் நிலம், கபட சஹாரா. இந்த 5 தான் குப்தர் காலத்தினுடைய நில வகைப்பாடு. அடுத்தது இந்த நாரத ஸ்மிருதி அப்படிங்கிற நூல்ல வந்து நாரத ஸ்மிருதி அப்படிங்கிற நூல்ல அணைக்கரைகள் பத்தி சொல்லியிருக்காரு. நாரத ஸ்மிருதி அப்படிங்கிற நூல்ல அணைக்கரைகள் பத்தி 2 அணைக்கரைகள் இருக்குது. ஒன்று வந்து பந்தியா, இன்னொன்று கரா. பந்தியா அப்படின்னு சொன்னா வயல்களை வந்து வெள்ளங்களிலிருந்து பாதுகாத்த அணைக்கரைக்கு பேரு பந்தியா. வயல்களை வெள்ளங்களிலிருந்து பாதுகாத்த அணைக்கரைக்கு பேரு பந்தியா. கரா அப்படிங்கிற அணைக்கரை வந்து பாசனத்திற்கு உதவிய அணைக்கரை. கரா அப்படிங்கிறது பாசனத்திற்கு உதவிய அணைக்கரை. இந்த அமரசிம்மர் என்ன பண்ணார்னா, அதாவது வடிகால்கள், ஜல நெருக்கமா அப்படிங்கிற வடிகால்கள் இருந்ததை வந்து அமரசிம்மர் சொல்லியிருக்கார் தன்னுடைய நூல்ல. அமரசிம்மர் ஜல நெருக்கமா என்ற வடிகால்கள் இருந்ததை குறிப்பிடுகிறார். அடுத்தது குஜராத்ல கிர்னார் மலை அடிவாரத்துல புகழ்பெற்ற ஒரு ஏரி இருந்துச்சு. அந்த ஏரியினுடைய பேர் வந்து சுதர்சனா ஏரி. குப்தர் காலத்துல குஜராத் பக்கத்துல கிர்னார் மலை அடிவாரத்துல சுதர்சனா அப்படிங்கிற ஏரி இருந்துச்சு. மிகவும் புகழ்பெற்ற ஒரு ஏரியா இருந்துச்சு.
அடுத்தது குப்தர் காலத்துல என்னென்ன தொழில்கள் செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா சுரங்க தொழில் செஞ்சாங்க. இன்னொன்று உலோகவியல். சுரங்க தொழில், உலோகவியல். இந்த சுரங்க தொழில் பத்தியும் அந்த உலோகவியல் பத்தியும் அடுத்தடுத்து நம்ம பார்க்க போறோம். சுரங்கங்கள் குறித்து யார் யார் சொல்லியிருக்காங்கன்னா அமரசிம்மர் சொல்லியிருக்காரு, வராக மிகிரர் சொல்லியிருக்காரு, காளிதாசர் சொல்லியிருக்காரு. சுரங்கங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி அமரசிம்மர், வராக மிகிரர், காளிதாசர். இந்த ரெண்டு தொழில் தான் விவசாயத்துக்கு அடுத்தது ரொம்ப சிறப்பாக இருந்த தொழில்கள். இந்த என்னென்ன சுரங்க தொழில்கள் எதெல்லாம் எப்படி எடுத்தாங்க? பீகார்ல வந்து இரும்பு படிவுகள் வந்து நிறைய தோண்டி எடுத்தாங்க. இரும்பு படிவுகள் எங்கே நிறைய இருந்திருக்கு? பீகார்ல. ராஜஸ்தான்ல என்ன எடுத்திருக்காங்கன்னா செம்பு படிவுகள். இந்த செம்பு படிவுகள் வந்து நிறைய தோண்டி எடுத்திருக்காங்க ராஜஸ்தான்ல. பீகார்ல இரும்பு படிவுகள், ராஜஸ்தான்ல செம்பு படிவுகள். உலோகவியல் நுட்பங்கள். இந்த உலோகவியல் நம்ம சுரங்க தொழில் உலோகவியல்னு சொன்னோம்ல, அந்த உலோகவியல் நுட்பங்கள் வந்து உச்சத்துல இருந்துச்சு. அதுக்கு ஒரு உதாரணம் தான் தில்லி குதுப் மினார் வளாகத்தில் உள்ள மெக்ரோலி இரும்பு தூண். அந்த உலோகவியல் இது வேலைப்பாடுகள் அதிகமாக இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் கொடுத்துருக்காங்க. தில்லி குதுப் மினார் வளாகத்துல உள்ள மெக்ரோலி இரும்பு தூண். இந்த மெக்ரோலி இரும்பு தூண் எங்க இருக்கு? தில்லி குதுப் மினார் வளாகத்துல இருக்குது. இந்த உலோகவியல் நுட்பம் வந்து உச்சத்துல இருந்ததுக்கு ஒரு உதாரணம் வந்து மெக்ரோலி இரும்பு தூண். அடுத்தது குப்தர் காலத்துல வந்து அந்த பொருளாதாரத்தினுடைய நிலை அப்படிங்கிறதுல இந்த வணிகர்களுடைய பங்களிப்பு வந்து ரொம்ப அதிகமா இருந்துச்சு. வணிகர்கள் என்ன பண்ணாங்கன்னா ரெண்டு விதமான வணிகர்கள் இருந்தாங்க. ஒன்று வந்து சிரேஷ்டி, இன்னொன்று சார்த்தவகா. சிரேஷ்டி, சார்த்தவகா. இந்த சிரேஷ்டி அப்படிங்கிறவங்கன்னா ஒரே இடத்துல தங்கி இருந்து நிறைய செல்வ செழிப்போட இருந்தாங்க, ஒரே இடத்துல தொழில் செஞ்சாங்க இவங்க. சிரேஷ்டி அப்படிங்கிறவங்க ஒரே இடத்துல இருந்து வணிகம் செய்பவர். சிரேஷ்டி அப்படிங்கிறவங்க ஒரே இடத்துல இருந்து வணிகம் செய்பவர். இந்த சார்த்தவகா அப்படிங்கிறவர் என்ன பண்ணுவார்னா ஒவ்வொரு ஊருக்கா போய் வியாபாரம் செய்வாரு. லாபத்திற்காக ஊர் ஊராக சென்று வணிகம் செய்பவர் யார் அப்படின்னா சார்த்தவகா. வணிகர்கள் சிரேஷ்டி, சார்த்தவகா. சிரேஷ்டி ஒரே இடத்துல இருந்து வியாபாரம் பார்ப்பாரு. இந்த சார்த்தவகாங்கிறவர் ஊர் ஊரா போய் வியாபாரம் பார்ப்பாரு. அடுத்தது இந்த நாரத ஸ்மிருதி, பிருகஸ்பதி ஸ்மிருதி. நாரத ஸ்மிருதி, பிரகஸ்பதி ஸ்மிருதி அப்படிங்கிற இந்த ரெண்டு நூல் என்ன சொல்லுதுன்னா வணிக குழுக்களின் அமைப்பு செயல்பாடு பற்றி கூறுகிறது. நாரத ஸ்மிருதி, பிருகஸ்பதி ஸ்மிருதி வணிக குழுக்களின் அமைப்பு செயல்பாடு பற்றி கூறுகிறது. அடுத்தது மண்டசோர் கல்வெட்டு. இந்த மண்டசோர் கல்வெட்டு என்ன சொல்லுது அப்படின்னா வணிக குழுக்கள் வங்கிகளின் பங்கினை ஆற்றியதை கூறுகிறது. வணிக குழுக்கள் நிறைய பேர் சேர்ந்து பணம்லாம் ஒன்னா சேர்த்து அவங்க என்ன பண்ணிருக்காங்க, வங்கி மாதிரி மக்களுக்கு பணம் கொடுத்து வாங்கிட்டு இருந்திருக்காங்க.
அந்த மண்டசோர் கல்வெட்டு தான் அவங்க வந்து கந்து வட்டி யார் யாரெல்லாம் யார் யாருக்கு கந்து வட்டி விட்டாங்க, அடுத்தது யார் யாரெல்லாம் கொடையாளர்கள் நிறைய பணம் கொடுத்து உதவி பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் எந்த கல்வெட்டுல இருக்குன்னா மண்டசோர் கல்வெட்டு. மண்டசோர் கல்வெட்டு யாரை பத்தி சொல்லுது? வணிக குழுக்களை பத்தி சொல்லுது மண்டசோர் கல்வெட்டு. அடுத்தது வணிக துறைமுகங்கள் இருந்த இடங்கள். இந்த வணிக துறைமுகங்கள் எங்க இருந்துச்சுன்னா மேற்கு கரையில் உள்ள கல்யாண் கால்போர்ட். கல்யாண் கால்போர்ட் குப்த பேரரசனுடைய வணிக துறைமுகங்கள் கல்யாண் கால்போர்ட் எங்க இருந்துச்சு? மேற்கு கரையில இருந்துச்சு. வணிக சந்தைகள், வணிக சந்தைகள் எங்கெங்கெல்லாம் இருந்துச்சுன்னா மலபார், மங்களூர், சலோபடானா, நயோபடானா, பந்தே படானா. வணிக சந்தைகள் அப்படின்னா மலபார், மங்களூர், சலோபடானா, நயோபடானா, பந்தே படானா. அடுத்தது முக்கிய வணிக மையம் அப்படின்னு சொன்னா வங்கத்தினுடைய தாமிரலிப்தி. முக்கிய வணிக மையம் அப்படின்னு சொன்னா வங்கத்தினுடைய தாமிரலிப்தி. இது எங்க இருந்துச்சுன்னா கிழக்கு கடற்கரையில இருந்துச்சு. இந்த வங்கத்தில் இருந்த தாமிரலிப்தி முக்கிய வணிக மையமா இருந்துச்சு அப்படின்னு யாருடைய குறிப்புகள்ல சொல்றாங்கன்னா பாகியான் அவருடைய குறிப்புல சொல்லியிருக்காரு. இந்த தாமிரலிப்தி எங்க இருந்துச்சுன்னா கிழக்கு கடற்கரையில இருந்துச்சு. ஏற்கனவே நம்ம இந்த அட்டவணையை பார்த்துட்டோம். திரும்ப இந்த புத்தகத்துல உங்களுக்கு இருக்குது, 11th new புக்ல இருக்குது, குப்தர் பாடத்துல இருக்குதுங்கிறதுக்கு காமிச்சிருக்கேன். சேத்ரா அப்படின்னா பயிரிடக்கூடிய நிலம். அதாவது குப்தர் காலத்துல நிலத்தினுடைய எத்தனை நிலங்கள் இருந்துச்சுன்னா 5 விதமான நிலங்கள் இருந்துச்சு. சேத்ரா, கிலா, அப்ரகதா, பாஸ்தி, கபட சகாரா. சேத்ரா அப்படின்னா பயிரிடக்கூடிய நிலம், கிலா அப்படின்னா தரிசு நிலம், அப்ரகதா அப்படின்னா காடு அல்லது தரிசு நிலம், வாஸ்தி அப்படின்னா குடியிருக்க தகுந்த நிலம், கபட சகாரா அப்படின்னா மேய்ச்சல் நிலம். இதை ஒரு டைம் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனசுல நிற்கும். குப்தர் காலத்துல பல்வேறு விதமான நில குத்தகை முறையை விட்டுருக்காங்க. நிலத்தை வந்து குத்தகை முறையில விட்டு அவங்க வரி வசூல் பண்ணியிருக்காங்க. எப்படியெல்லாம் நில குத்தகை முறை இருக்கு, அதனுடைய உரிமையினுடைய தன்மை என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். 4 விதமான குத்தகை முறை: நிவி தர்மா, நிவி தர்ம அக்ஷயனா, அப்ரதா தர்மா, பூமி சித்ராயனா. நிவி தர்மா அப்படின்னு சொன்னா ஒரு அறக்கட்டளை மாதிரி நிறுவி அவங்களுக்கு அந்த நில மானியம், அறக்கட்டளை போன்ற அமைப்பின் மூலம் நில மானியம் பெறுறது. இந்த முறை எங்க இருந்துச்சுன்னா வடக்கு இம்முறை வடக்கு மத்திய இந்தியா மற்றும் வங்கத்தில் நிலவியது. வடக்கு பக்கம் மத்திய இந்தியா மற்றும் வங்கத்தில இந்த முறை இருந்துச்சு. என்ன முறை? நிவி தர்மா, அதாவது ஒரு அறக்கட்டளை மூலமா நில மானியம் வாங்குறது. அடுத்தது நிவி தர்ம அக்ஷயனா. நிவி தர்ம அக்ஷயனா அப்படின்னு சொன்னா நிரந்தரமான அறக்கட்டளை. இந்த நிரந்தரமான அறக்கட்டளையில பெற்றவர், இந்த நிலத்தை பெற்றவர் அதிலிருந்தும் வரும் வருவாயை பயன்படுத்தி கொள்ளலாம். அதுலேருந்து வரக்கூடிய வருவாய் எல்லாத்தையுமே பயன்படுத்திக்கலாம். யாரு? நிவி தர்ம அக்ஷயனா. இது என்ன கட்டளைன்னா நிரந்தரமான அறக்கட்டளை. அடுத்தது அப்ரதா தர்மா. அப்ரதா தர்மா அப்படின்னா அதுல வரக்கூடிய வருவாயை பயன்படுத்தலாம். ஆனா அந்த வருவாயை வந்து பிறருக்கு தானம் செய்ய முடியாது. ஆனால் அதை பிறருக்கு தானம் செய்ய முடியாது. நிர்வாக உரிமையும் இல்லை. அதுல வரக்கூடிய பணத்தை மட்டும்தான் நம்ம பயன்படுத்திக்கலாம், அதை இன்னொருத்தருக்கு தானம் செய்ய முடியாது. அடுத்தது பூமி சித்ராயனா. பூமி சித்ராயனா அப்படிங்கிற இந்த குத்தகை வகை அப்படின்னா தரிசு நிலத்தை முதன் முதலாக சாகுபடி நிலமாக மாற்றுபவருக்கு தரப்படும் உரிமை. அதாவது விளைச்சல் இல்லாம இருக்கக்கூடிய நிலத்தை விளைச்சல் வரக்கூடிய நிலமா யார் மாத்துறாங்களோ அவங்களுக்கு அந்த நிலம் கொடுக்குறாங்க, தரப்படும் உரிமை. இந்த நிலத்திற்கு குத்தகையிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டது. இந்த நிலத்திற்கு வந்து குத்தகையிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டது. இந்த 5 இதையும் பார்த்துக்கோங்க, 4 இதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து ஏனைய நிலக்குடைகள். ஏனைய நிலக்குடைகள் பத்தி பார்க்க போறோம். என்னென்னா அக்ரஹார மானியம், தேவ கிரகார மானியம், சமய சார்பற்ற மானியம். இந்த 3 விதமான நிலக்குடைகள். அக்ரஹார மானியம் அப்படின்னு சொன்னா பிராமணர்களுக்கு தரப்படுவது. அது நிரந்தரமானது, பரம்பரையாக வரக்கூடியது, வரி கிடையாது. அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நிலங்கள் வந்து பிராமணர்கள் கொடுக்குறாங்க, நிரந்தரமா கொடுக்குறாங்க, பரம்பரையா அடுத்தடுத்த பரம்பரை அந்த நிலத்தை பயன்படுத்திக்குவாங்க, வரி கிடையாது. அடுத்த தேவ கிரகார மானியம் அப்படின்னா கோயில் மராமத்து, வழிபாடு ஆகிய பணிகளுக்காக பிராமணர்கள், வணிகர்கள் ஆகியோருக்கு அளிக்கப்படும் நில மானியம். அதாவது பிராமணர்களுக்கும் வணிகர்களுக்கும் அதுல இருந்து வரக்கூடிய பணத்தை வச்சுட்டு அவங்க கோயிலுடைய மராமத்து வேலைகள், வழிபாடுகளுக்காக பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி உள்ள நிலக்குடை தான் தேவ கிரகார மானியம். சமய சார்பற்ற மானியம். சமய சார்பற்ற மானியம்னா குப்தர்களுக்கு கீழிருந்த நிலப்பிரபுகளுக்கு தரப்பட்ட மானியம். குப்தர்களுக்கு கீழே இருந்தக்கூடிய நிலப்பிரபுகளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த மானியம் நிலக்கொடை எனது சமய சார்பற்ற மானியம். ஏனைய நிலக்கொடைகள்ல 3 ஹெட்டிங் இருக்குது. நில குத்தகை முறையில 4 ஹெட்டிங் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்த டேப்லர் காலம் பார்ப்போம். இந்த டேப்லர் காலத்துல என்னன்னா குப்தர் காலத்துல வாங்கக்கூடிய பல்வேறு வரிகளுடைய வரிகள் கொடுத்துருக்காங்க, அதனுடைய தன்மையை கொடுத்துருக்காங்க. பாகா அப்படிங்கிற வரி விளைச்சலில் அரசன் பெறும் வழக்கமான 6ல் 1 பங்கு. அதாவது அரசன் பெறக்கூடிய 6ல் 1 பங்கு வரி தான் பாகா. அடுத்தது போகா அப்படிங்கிற வரி அரசருக்கு கிராமங்கள் அவ்வப்போது வழங்க வேண்டிய பழங்கள், விறகு, பூக்கள் போன்றவை. இந்த பாகாங்கிறது வந்து விவசாயிகள் விளைஞ்ச விளைச்சல்ல 6ல் 1 பங்கு அரசன் கொடுக்குற வரி பேர் வந்து பாகா.
இந்த போகா அப்படிங்கிறது வந்து பழங்கள், விறகு, பூக்கள் இதெல்லாம் அவ்வப்போது அரசர் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த வரிக்கு பேர் வந்து போகா. அடுத்தது கரா. இந்த கரா அப்படிங்கிற வரி கிராமத்தினர் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் விதிக்கப்படும் ஒரு வரி. இந்த கிராமத்தினர் மீது ஒவ்வொரு குறிப்பிட்ட ஒரு கால விட, அதாவது இது வருடாந்தர நிலவரியின் ஒரு பகுதி அல்ல அப்படின்றாங்க. வருடாந்தர வரி மாதிரிலாம் கிடையாது. அப்பப்ப ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில விதிக்கப்படக்கூடிய ஒரு வரி கரா. அடுத்த பழி. ஆரம்பத்தில் விருப்பப்பட்டு வழங்கப்பட்ட வரியாக இருந்து பின்னர் கட்டாய வரியாக மாற்றப்பட்டது. இது ஒரு ஒடுக்குமுறை வரி அப்படின்றாங்க. ஒடுக்குமுறை வரி, குப்தர் காலத்துல ஒடுக்குமுறை வரி அப்படின்னு சொன்னா எது? பழி. அடுத்த வரியை பத்தி பார்ப்போம். உதியங்கா. உதியங்கன்னா காவல் நிலையங்களின் பராமரிப்பிற்காக விதிக்கப்பட்ட காவல் வரியாக இருக்கலாம். காவல் வரி அப்படின்னா என்னது? உதியங்கா. இது காவல் நிலையங்களின் பராமரிப்பிற்காக விதிக்கப்பட்ட காவல் வரியாக இருக்கலாம் அல்லது நீர் வரியாகவும் இருக்கலாம். எனினும் இது ஒரு கூடுதல் வரிதான் அப்படின்னு இருக்காங்க உதியங்கா. உபரிகரா. உபரிகரா அப்படிங்கிறது இதுவும் ஒரு கூடுதல் வரிதான். இது எதற்காக வசூலிக்கப்பட்டது என்பது குறித்து அறிஞர்கள் மாறுபட்ட விளக்கங்களை தருகின்றனர். இந்த வரியை பத்தி சரியான ஒரு இது தெரியல. அடுத்த வரி வந்து கிரண்யா. இந்த கிரண்யாங்கிற வரி வந்து தங்க நாணயங்கள் மீது விதிக்கப்படும் வரி என்பது நேரடி பொருள். தங்க நாணயங்கள் மீது விதிக்கப்படும் வரி என்னது? கிரண்யா. நடைமுறையில் இது சில குறிப்பிட்ட தானியங்களின் விளைச்சலில் ஒரு பங்கினை அரசின் பங்காக பொருளாகவே அளிப்பதாகும். அதாவது அந்த தானியங்களை வந்து பணமா இதா கொடுக்காம ஒரு பொருளா கொடுத்துருக்காங்க. இது வந்து தங்க நாணயங்கள் மீது விதிக்கப்படும் வரி அப்படிங்கிறதான் கரெக்டு. அடுத்த வாத பூதா. வாத பூதா அப்படிங்கிறது காற்றுக்கும் ஆவிகளுக்கும் செய்ய வேண்டிய சடங்குகளுக்காக விதிக்கப்பட்ட பல்வேறு வரிகள். வாத பூதா அப்படிங்கிறது காற்றுக்கும் ஆவிகளுக்கும் செய்ய வேண்டிய சடங்குகளுக்காக விதிக்கப்பட்ட பல்வேறு வரிகள். இந்த கலப்பை வரி, யார் யாரெல்லாம் கலப்பை ஒவ்வொரு உழவர்களும் வச்சிருக்கக்கூடிய அந்த கலப்பை வச்சிருக்க உழவர்கள் கட்ட வேண்டிய வரி தான் கலிவகாரா. சுல்கா. இந்த சுல்கா வரி யாருன்னா வர்த்தகர்கள் நகரத்திற்கோ துறைமுகத்திற்கோ கொண்டு வரும் வணிக சரக்குகளில் அரசருக்கான பங்கு. வர்த்தகர்கள் வந்து நகரத்திற்கோ துறைமுகத்திற்கோ கொண்டு வரும் வணிக சரக்குகளில் யார் யாரெல்லாம் அந்த வணிக சரக்கு கொண்டு வர்றாங்களோ அவங்க வந்து அரசருக்கு செலுத்த வேண்டிய வரி தான் சுல்கா வரி. இதை சுங்க நுழைவு வரிகளுக்கு ஒப்பிடலாம். இப்போ உள்ள சுங்க வரி மாதிரி.
அடுத்தது கிளிப்தா உபகிளிப்தா. கிளிப்தா உபகிளிப்தா வரி அப்படின்னா நிலப்பதிவின் போது விதிக்கப்படும் விற்பனை வரி. நிலப்பதிவின் போது விதிக்கப்படும் விற்பனை வரி. குப்தர்கள் அதிக எண்ணிக்கையில் தங்க நாணயங்களையும் ஒப்பீட்டளவில் குறைந்த எண்ணிக்கையில் வெள்ளி செம்பு நாணயங்களையும் வெளியிட்டனர். அப்படின்னா குப்தர்கள் வந்து அதிகமாக தங்க நாணயங்கள் பயன்படுத்தினாங்க, குறைவா சும்மா ஒப்பீட்டளவில் வெள்ளி செம்பு நாணயங்களை வெளியிட்டனர். எனினும் குப்தர் காலத்திற்கு பின்னர் தங்க நாணயங்களின் புழக்கம் குறைந்து போனது. நம்ம இந்த டேப்லா காலம் எல்லாமே பார்த்துட்டோம். அடுத்து இந்த வீடியோவில் வந்து குப்தர் காலத்தினுடைய பொருளாதார நிலைகள் பற்றி பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் வந்து பண்பாட்டு மலர்ச்சி, குப்தர் காலத்தினுடைய பண்பாட்டு மலர்ச்சியை பற்றி பார்ப்போம். Thank you.